அனைவருக்கும் வணக்கம். கார்த்திகை முதல் நாள் அன்று திருமணம் வரம் கிடைக்க, வேலை வாய்ப்பு கிடைக்க, குழந்தை பாக்கியம் கிடைக்க, கணவன் மனைவி பிரிவு நீங்க, வீடு வாகனம் வாங்க என பல்வேறு பிரச்சனைகளுக்கு முருகனை வழிபட்டு எத்தனை விளக்கேற்ற வேண்டும், என்ன பரிகாரம் செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ் மாதங்களில் எட்டாவது மாதமான கார்த்திகை மாதம் வருகிறது. அதாவது இறைவனை தீபத்தின் வழியாக வழிபடும் மாதமாக இந்த மாதம் விளங்குகிறது. கார்த்திகை பிறந்தாலே ஐயப்பன் கோவிலுக்கு பக்தர்கள் மாலையிடத் தொடங்குவாங்க. சிவபெருமான் முருகனை வழிபாடு செய்யவும் உகந்த மாதம்தான் இந்த கார்த்திகை மாதம் அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக இந்த வருடத்தின் கார்த்திகை மாதம் கிருத்திகை நட்சத்திரத்தில் வருவதால மிக அற்புதமான ஒரு நாளாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் கார்த்திகை மாதத்தில் நாம் என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, எப்படி வழிபட வேணும் அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சு கொண்டு நம்ம வழிபடுவது நிறைய நன்மைகளை நமக்கு கொண்டு சேர்க்கக்கூடிய ஒன்றாக சொல்லப்படுது. கார்த்திகை மாதம் முதல் நாள் முழுவதுமே நாம் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி வழிபடுவது வழக்கம். விளக்கு ஏற்றுவது என்பது இந்த மாதத்திற்கு உண்டான சிறப்பான நமக்கு சொல்லப்பட்ட ஒன்று அப்படின்னே சொல்லலாம். கார்த்திகை தீபம் மட்டுமல்லாமல் இந்த மாதத்தில் கார்த்திகை மாதம் சோமவார விரதம் மிகவும் விசேஷமானது. சிவனுக்கு சங்காபிஷேகம் செய்வதும் பல கோவில்களில் மிகவும் பிரசித்தியாக நடைபெற்று வருது. அண்ணாமலையார் தீபம், சபரிமலைக்கு மாலை போடுபவர்கள், முருகனுக்கு வேண்டி மாலை போடுபவர்கள் என்று இந்த மாதம் முழுவதுமே இறை வழிபாட்டுக்கு உரிய ஒரு மாதமாக நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. மார்கழி மாதம், ஆடி மாதம், புரட்டாசி மாதம் மட்டும் இறையருள் பெறுவதற்கான மாதம் கிடையாது. அந்த வரிசையில் கார்த்திகை மாதமும் சேரும். கார்த்திகை மாதம் முதல் நாள் முழுவதும் எப்படி வழிபாடு செய்வது, கார்த்திகை மாதம் முழுவதும் வீட்டில் எப்படி விளக்கேற்றி வழிபாடு செய்வது அப்படிங்கிறத பற்றியும் முழுமையாக நாம் தெரிந்து கொண்டு செயல்படுவது ரொம்பவே நல்லது. அதிகாலை வேளையில் சூரிய உதயத்திற்கு முன்பு வீட்டு வாசல் வெளியில் முதலில் இரண்டு மண் அகல் விளக்குகளை வைத்து விளக்கு ஏற்ற வேண்டும். மண் அகல் விளக்குகளை தரையில் வைக்காதீங்க. ஒரு சின்ன தட்டின் மேல் அந்த மண் அகல் விளக்கை ஏற்றி வைத்து கார்த்திகை முதல் நாளே இந்த தீபத்தின் ஒளியில் வரவேற்க வேண்டும். காலை சூரிய உதயத்திற்கு முன்பாக வாசல் தெளித்து கோலமிட்டு இந்த தீபத்தை ஏற்றி வைத்து வழிபடுங்கள். அதன் பின்பு பூஜை அறைக்குள் வந்து பூஜை அறையில் இருக்கக்கூடிய சாமி படங்களுக்கு பூக்களால் அலங்காரம் செய்துவிட்டு பூஜை அறையில தீபம் ஏற்றி வைத்து விடுங்கள். குலதெய்வத்தை மனதார பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். கார்த்திகை முதல் நாள் அல்லவா, உங்களுடைய வீட்டில் செல்வ செழிப்பு அதிகரிக்க வேண்டும் என்று உப்பு, மஞ்சள், குங்குமம் போன்ற மங்களகரமான பொருட்களை வாங்குவது நல்ல போல் பலன்களை கொடுக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. கார்த்திகை ஒன்றாம் தேதி மட்டும் இந்த வழிபாடு கிடையாது. கார்த்திகை மாதம் முழுவதுமே நாம் விளக்கு ஏற்றக்கூடிய வழிபாட்டு முறையை கடைபிடிக்க வேண்டிய ஒன்று. கார்த்திகை மாதம் முழுவதும் விளக்கேற்றி வைத்து இறைவனிடம் வைக்கக்கூடிய வேண்டுதல் வீட்டில் செல்வ செழிப்பை கொடுக்கும். அத்தோடு மட்டுமல்லாமல் வறுமை நீங்கி உங்களுடைய பரம்பரையை செல்வ செழிப்பாக வாழ வேண்டும் என்ற வரத்தை இறைவனிடம் வைத்தார் அந்த வரம் உடனே கிடைக்கும் என்பது நம்பிக்கை. இத்தோடு மட்டுமல்லாமல் வீட்டில் இருப்பவர்களுக்கு ஏதாவது வேண்டுதல் இருக்கும். இறைவனிடம் நீண்ட நாட்களாக வேண்டிக் கொண்டே இருப்பார்கள். அந்த வேண்டுதல்கள் நிறைவேறுவதற்காக வரம் இன்னும் கிடைக்காமல் தாமதிக்கும். என் பிள்ளைக்கு நல்ல வேலை கிடைக்க, என் பிள்ளைக்கு நல்ல வரன் கிடைக்க வேண்டும், என்னுடைய பிள்ளைகள் உடல்நிலை சரியில்லை, ஆரோக்கியம் கிடைக்க, அல்லது என் பிள்ளைகள் நன்றாக படிக்க வேண்டும், கணவரின் முன்னேற்றத்திற்கு என்று நிறைய வேண்டுதல்கள் இருக்கும் அல்லவா? ஏதாவது ஒரு வேண்டுதலை குறிப்பாக எடுத்துக்கொண்டு தினமும் பூஜை அறையில் அந்த வேண்டுதலுக்காக விளக்கேற்றி இறைவனிடம் வரம் வேண்டினார். நீங்கள் வேண்டிய வேண்டுதல் இந்த கார்த்திகை மாதம் முடிவதற்குள் உங்களுக்கு பலிப்பதற்காக நிறைய வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். கார்த்திகை மாதம் என்றாலே கார்த்திகை தீபம் வரக்கூடிய அந்த மூன்று நாட்கள் மட்டும்தான் விளக்கேற்றி வழிபாடு செய்ய வேண்டும் என்பதும் எல்லோருக்கும் அறிந்தது. அப்படி கிடையாது. கார்த்திகை மாதம் முழுவதும் இந்த தீப ஒளியில இறைவனை நீங்க வழிபாடு செய்வது உங்களுக்கு கோடான கோடி நன்மைகளை கொண்டு வந்து சேர்க்கும் என்ற கருத்தோடு நாம் செயல்படுத்துவது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. கார்த்திகை மாதத்துல கார்த்திகை தீபம், சோமவார விரதம், உமா மகேஸ்வர விரதம், கார்த்திகை ஞாயிற்றுக்கிழமை விரதம், கார்த்திகை விரதம், விநாயகர் சஷ்டி விரதம் என அனைத்து விரதங்களும் கடைபிடிக்கக்கூடிய ஒரு வழிபாட்டு முறையாக தான் கார்த்திகை மாதம் இருக்கிறது. கார்த்திகை மாதத்துல நாள்தோறும் சூரிய உதயத்தின் போது நீராடுபவர்கள் சகல புண்ணிய தீர்த்தங்கள்ல நீராடி புண்ணிய பலன்களை அடைவாங்க. விஷ்ணு பகவான கார்த்திகை மாதத்துல புஷ்பங்களால் அலங்கரித்து பூஜை செய்பவர்களும் தேவர்களுக்கு அடைய அரிதான மோட்ச நிலையை அடைவாங்க. மற்ற எந்த மாதத்திற்கும் இல்லாத தனி சிறப்பு கார்த்திகை மாதத்திற்கு உண்டு. பொதுவாக கார்த்திகை மாதம் என்றாலே மழைக்காலம் என்பாங்க. ஆனால் கார்த்திகை மாதத்துல தான் மழை, வெயில், பனி ஆகிய அனைத்தும் கலந்த காலநிலை நிலவும். இந்த நிலையில நாம் ஆன்மீக ரீதியாகவும் அனைத்து தெய்வங்களின் வழிபாட்டுக்கும் உரிய ஒரு மாதமாகவும் சொல்லப்படுது. கார்த்திகை மாதத்துல வரும் சோமவார விரதம் இருப்பது சிவபெருமானின் அருளை முழுவதுமே பெற்றுத்தரும். கார்த்திகை மாதத்துல தான் சிவனுக்கு சங்காபிஷேகம் நடைபெறும். இந்த சங்காபிஷேகத்திற்கு மற்ற அபிஷேகங்களுக்கும் உரிய பொருட்களை வாங்கி கொடுத்தால் அஸ்வமேத யாகம் செய்த பலன் நமக்கு கிடைக்கும். கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்ட கார்த்திகேயன் ஆன முருகப்பெருமான ஹரிஹர சுதனான ஐயப்பனையும் மாலை அணிந்து விரதமிருந்து வழிபடுவது ரொம்பவே நல்லது. கார்த்திகை மாதத்துல கார்த்திகை தீபம், சோமவார விரதம், சஷ்டி விரதம், முடவன் முழுக்கு சா கார்த்திகை மாத வளர்ப்பிறை துவாதசி, துளசி கல்யாணம் என பல விரதங்கள் வழிபாட்டு முறைகள் இருக்கு. கார்த்திகை மாதத்துல திருக்கார்த்திகை தீபத்திற்கு முந்தைய தீபம் பரணி தீபம் ஏற்றப்படும். இதனை யம தீபம் என்றும் சொல்வாங்க. வாழ்க்கை மட்டுமல்ல, சுகமான மரணம் ஏற்பட்டு யமலோக நம்ம துன்பமின்றி இறைவனின் திருவடிகளை அடைவதற்காகவும் நமது முன்னோர்களுக்கு யம துன்பங்களில் இருந்து விடுபட்டு இறைவனின் திருவடிகளை அடைய வேணும் என்பதற்காகவும் ஏற்றப்படுவதுதான் இந்த பரணி தீபம். அதே போல கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் சிறப்பு வாய்ந்தது. கார்த்திகை மாத ஞாயிற்றுக்கிழமைகளில் உமா மகேஸ்வரர் விரதம் இருந்தால் தம்பதிகளுக்குள் ஒற்றுமை நிலவும். பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேர்வாங்க. சிவனும் சக்தியும் இணைந்திருக்கும் வடிவமே உமா மகேஸ்வரர் வடிவம். சிவனின் அற்புத வடிவங்கள்ல ஒன்றாக சொல்லப்படுது. இந்த வடிவத்தில் உள்ள இறைவனையும் இறைவியும் நினைத்து இருக்கும் விரதம் உமா மகேஸ்வரர் விரதமாக சொல்லப்படுது. கார்த்திகை மாதத்துல நாள்தோறும் சூரிய உதயத்தின் போது நீராடுபவர்கள் சகல புண்ணிய தீர்த்தங்களில் நீராடிய புண்ணிய பலன்களை அடைவாங்க. விஷ்ணு பகவான கார்த்திகை மாதத்தில் புஷ்பங்களால் அர்ச்சித்து நாம பூஜை செய்பவர்கள் தேவர்களுக்கும் அடைய அரிதான மோட்சங்களை அடையக்கூடிய ஒன்று அப்படின்னு சொல்லலாம். கார்த்திகை மாதத்துல விஷ்ணு பகவான துளசி இலையால் அர்ச்சனை செய்பவர்கள் பகவானுக்கு சமர்ப்பிக்கும் ஒவ்வொரு துளசி இலைகளிலுமே ஒவ்வொரு அஸ்வமேத யாகம் செய்த பலனை அடைவாங்க. கார்த்திகை மாதத்துல விளக்கு தானம் செய்பவர்கள் பிரம்மஹஸ்தி முதலான தோஷங்கள்ல இருந்து விடுபவர்கள் கார்த்திகை மாதம் முழுவதுமே காலையில மாலையிலும் விளக்கு வீட்டு நிலைவாசல்ல முன்பு விளக்கேற்றுவது வீட்டில் லட்சுமி கலாட்சத்தை கொண்டு வரும் அப்படின்னு சொல்லப்படுது. கார்த்திகை முதல் நாளில் இருந்து காவேரியில் நீராடினால் ஐப்பசி மாதத்துல நீராடும் துலாஸ்தானம் பலன்களை ஒரே நாளில் நம்மால் பெற முடியும். கார்த்திகை மாதத்தில் ஏகாதசிக்கு அடுத்த நாள் துளசி தேவியை மகாவிஷ்ணு மணந்ததாக புராணங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. கார்த்திகை மாதத்துல இப்படி நாம் விரதம் இருப்பது ரொம்பவே நல்லது. புராணத்தை கேட்டால் நோய் ஏழ்மை அகலும். கார்த்திகை மாதம் செய்யும் தானத்துக்கு இரு மடங்கு பலன்கள் உண்டு. கார்த்திகையில அதிகாலையில நீராடி கடவுளை வழிபட்டால் துன்பங்கள் விலகும். கார்த்திகை மாதம் நெல்லிக்கனி சாதம் செய்தால் உயர் பதவிகள் நமக்கு கிடைக்கும். கார்த்திகை தீப திருநாளன்று கிழக்கு நோக்கி தீபம் ஏற்றினால் கஷ்டங்கள் விலகும். மேற்கு திசை நோக்கி நாம் தீபம் ஏற்றினால் கடன் தொல்லைகள் நீங்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இப்படி நாம் முழு மனதோடு வழிபடுவது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த கார்த்திகை மாதத்துல ஒவ்வொரு நாளுமே விசேஷமான ஒரு நாளாக தான் பார்க்கப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.